சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்துக்கலாம். கொஞ்சமாக முழுமல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் வரமிளகாய். எடுத்து வச்சுருக்க பொருளை நம்ம வந்து இதில் தட்டணும். நாம் இதை வந்து வறுத்து எடுக்கணும். அவ்வளோதான், வறுபட்டுடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். மிக்சி ஜாரில் வறுத்ததை வந்து நம்ம வந்து போடணும். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். வெங்காயத்தை எண்ணெயில் போட்டு வறுக்கணும். வெங்காயத்தையும் தக்காளியையும் எண்ணெயில் வந்து வதக்கி விடணும். தக்காளியும் வெங்காயமும் வதங்கிச்சு. இதை நம்ம இனி மிக்சி ஜாரில் வந்து போடணும். கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துருக்கேன். அதையும் இந்த சட்டியில் போட்டு வறுக்கணும். தேங்காய் வந்து பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வந்து கொஞ்சம் வறுக்கணும். ஏற்கனவே வதக்கி வச்சுருக்க மசாலா கூட இந்த தேங்காயையும் வந்து நான் போட்டிருக்கேன். சட்டி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, பிரிஞ்சி இலை, அப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம். வெங்காயம் பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து வதக்கி விடணும். அப்புறமா இந்த சிக்கனை வந்து நம்ம இதில் போடணும். வந்து இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம போடணும். சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். கொஞ்சமாக உப்பு போடணும். சிக்கன் வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிக்கன் வெந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அரைப்பை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கணும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் அரைப்பு ஊற்றுனால உப்பு கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு கொதிக்கட்டும். ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம இப்படி கிண்டி விட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும்.